அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தெய்வமனைன்ற வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 3 நாள் வந்து இந்த புல்லுகளெல்லாம் வெட்டுறேன். நிறைய முழங்கால் அளவுக்கு புல் வளர்ந்துட்டு வெட்டி தெய்வமனையை ஒரு நேர்படுத்தி வடிவாக நீட்டாக்கி போட்டு தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறேன். வாழைகள் மாங்கன்றுகளை பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி. உண்மையில் இந்த உயிருக்கு மேலே தான் நான் இதில் வளர்க்குறேன். யானை வாரதும் ஒரு பயன்தான். ஒவ்வொரு ஒரு மரத்தின் வளர்ச்சியையும் பார்த்து சந்தோஷப்பட்டு வளர்த்து கொண்டிருக்கிறேன். வாழை, மாங்கண்டு, பொன்னச்சி பூ பாருங்கள் இப்படி ஒரு அழகான இடமா மாற்றப்பட்டிருக்கு. உண்மையில் மனித முயற்சி தான் பல சாதனைகளை புரிந்திருக்குது. அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சின்ன அளவுக்கு ஒரு முயற்சியை செய்திருக்கிறேன். இந்த பொன்னச்சி பூ வச்சிருக்கு பாருங்கள். பொன்னச்சி அப்படி இருக்குது. இங்கால இந்த பக்கம் வாழைகள் இருக்குது. முள்ளிடமும் காட்டுறேன் பாருங்க வாழைகள். அப்படியே பார்த்துட்டு வந்தால் இது செவ்வாழை. இது செவ்வாழை. இதெல்லாம் டொம் ஜேசின்ற மாங்கண்டு, 100க்கும் மேற்பட்ட மாங்கண்டு வச்சிருக்கிறேன். இது கதலி வாழை. இது இதர வாழை குலை போட்டிருக்கு. நியாயமான வாழைகள், அதிகமான வாழைகள் குலை போட்டிருக்கு. அது அகத்தி இருக்குது. அகத்தி. இங்கால பார்த்தோம்னு சொன்னால் மிளகாய் செடிகள் வச்சுருக்கிறேன். வச்சுக்க மிளகாய் செடிகள், ஒரு விதமான மிளகாய் செடிகள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளார தோட்டம், ஒரு வயல் அளவுக்கு வெள்ளார தோட்டம் வச்சுருக்கிறேன். வெள்ளார தோட்டம், தென்னம்பிள்ளைகள். பார்ப்போம், அடுத்த கட்டம் பார்ப்போம். இப்போ இன்றைக்கு ஜூன் 30ஆம் தேதி 2024 வருடம். அடுத்த வருஷம் மிச்சம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.